Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்களே, தமிழ்நாட்டினுடைய நடிப்பு அரக்கன் இவர் இல்ல, அவர் பிக் பாஸ் போயிட்டார் பாவம். இவர் சாரி இவன். நம்ம ஏன் அப்படி சொல்றோம்னா, இந்த பன்னாட பண்ண ஒரு நாடகத்தால கிட்டத்தட்ட 15 நாளா ஒரு சில கூலிக்கு மாரடிக்கிற ஊடகங்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது அவ்வளவு ஒரு அவதூறு பரப்பிட்டு இருந்தானுங்க. இப்ப இவனோட முகத்திரையை வந்து ஒரு சில சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் வந்து கிழிச்சிட்டு இருக்கு. இப்ப இந்த பண்ணாடை எதுக்கு அண்ணன் கார் முன்னாடி வந்து நின்னா, இவன் உள்ள போய் பார் கவுன்சில என்ன தாக்குனாங்கன்னு சொல்லி ஒரு நாடகம் பண்ணா, அந்த நாடகமெல்லாம் என்னன்னு இப்ப இந்த வீடியோல முழுசா பாத்துருவோம். அதாவது மக்களே, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சதான், கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த பாலியல் பொறுக்கி, இவன் பாலியல் பொறுக்கி தான், இந்த பாலியல் பொறுக்கி டுபாக்கூர் வக்கீலு இந்த ராஜீவ்காந்தின்ற பொறுக்கி நாயி அண்ணன் திருமாவளவன் அவருடைய கார் மீது நின்னுக்கிட்டு சவுடாலா பேசிட்டு, இப்ப இவனை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாடகமாடி ஒரு 15 நாளா இது ஒரு பேசு பொருளாவே வச்சிருந்தாங்க. ஒரு சில கூலிக்கு மாரடிக்கிற ஊடகங்களை வச்சுக்கிட்டு, ஒரு சில சாதி அமைப்புகள் சேர்ந்துக்கிட்டு இந்த பொறுக்கி பயலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, இப்ப இன்னைக்கு இந்த பொறுக்கி பைய பண்ண சம்பவம்லாம் சிசிடிவில நிறைய நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது மக்களே, இப்ப இந்த பொறுக்கி பயலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு நம்ம சில கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான நேரம் இது. நம்ம என்ன சொல்றோம்னா, நம்மளும் அந்த வீடியோக்களை பார்த்தோம். முதல்ல அந்த வீடியோ எடுத்த நபர் யாரு, அதாவது முன்னாடி இருந்து வீடியோ எடுத்த நபர் யாரு, முதல்ல அது நமக்கு தெரியணும். பின்னாடி அண்ணன் திருமாவளவன் அவருடைய தொண்டர்கள் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, லைவ் போடுவாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் எங்கே போனாலும் யாராவது தொண்டர்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஃபேஸ்புக்கில் வந்து லைவ் போடுவாங்க. இது வழக்கமான ஒரு செயல். ஆனால் இப்போ இவன் அண்ணனுடைய கார் வர்றதை பார்த்துட்டு சைடில் நின்று வந்து முன்னாடி போய் நிற்கிறான். இவன் நினைச்சா போயிருக்கலாம், இவன் போயிருக்கலாம். இவன் வேணும்னே திருமாவளவன் அண்ணனுடைய கார் வருதுன்னு பார்த்துட்டு தான் இவன் திரும்புறான். அந்த வீடியோக்களை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும். போயிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கார் இடிக்கவே இல்லை, இடிக்கல. போய் ஸ்பீடு பிரேக்கரு ஏறி இறங்கி ரைட்டில் எடுத்துட்டாங்க காரை. அப்போ டக்குனு திரும்பி முறைக்கிறான். நான் என்ன சொல்றேன், இது ஒரு வாகன விபத்தாக கூட வச்சுக்கலாம். அட இடிச்சிருச்சுனே கூட வைங்களேன். இப்போ நம்மளே இப்போ சாலையில போகிறோம், ஒரு கார் வந்து நம்மளுக்கு தெரியாமல் இடிச்சிட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? இறங்கி அடிக்க போவோமா? என்ன இப்படி ஓட்டுறீங்கன்னு கேட்போம். அடுத்துட்டு சரி ஓகே சாரின்னு அவர் சொல்லுவார், நம்மளும் சாரின்ட்டு போயிடணும். இதுதானங்க இயல்பு. அதை விட்டுட்டு ஒரு கட்சி தலைவர் பின்னாடி போலீஸ் இருக்கு, எப்படி அண்ணன் திருமாவளவன் காரு பின்னாடி தொண்டர்கள் காரு கண்டிப்பா வரும்னு தெரியும், தெரிஞ்சும் திட்டமிட்டு இந்த பன்னாட பரதேசி இந்த பொம்பளை பொறுக்கி பைய இறங்கி சவுடால நின்று முறைச்சிக்கிட்டு சொல்றாங்க, நீங்க போப்பா போப்பா தலைவர் கார் பண்ணா, தலைவர்னா உனக்கு தலைவர் எனக்கு தலைவரான்றான். அப்ப இப்ப இவனை வந்து தொண்டர்கள் வந்து அடிக்க தானே செய்வாங்க. தலைவர் அடிக்கல, தலைவர் அடிப்பாரா?
அப்ப அங்க வேணும்னே திட்டமிட்டு அவன் பண்றான். அப்ப திட்டமிட்டு பண்ணும்போது அங்க இருக்க தொண்டர்கள் வந்து ஆத்திரப்படுறாங்க, என்னடா நாங்க இப்படி ஒரு மக்கள் தலைவரை வந்து நீ முறைக்கிறதான்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அடிச்சோடனே உள்ள போய் அந்த பார் கவுன்சிலுக்குள்ள கதவை சாத்திட்டு அவன் கேஷுவலா இருக்கான், பேப்பர் படிக்கிறான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டிராமா நடத்துறாங்க. கழுத்துல இவ்வளோ பெரிய மாவு கட்டு மாதிரி ஒன்றை போட்டுக்கிட்டு காவல் நிலையத்துக்கு வர்றது. இப்ப ரீசெண்டா ஏதோ கோர்ட்டுக்கு வந்திருப்பான் போல இருக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா உட்காந்து ஜூஸ் குடிக்கிறான். அப்புறம் வர்றவன் போறவன்ட்டெல்லாம் நல்லா ஜாலியா பேசுறான். இப்ப நமக்கு என்ன ஒரு கோபம்னா, இப்ப இந்த பொறுக்கி பயலுக்கு, இந்த பொம்பளை பொறுக்கி பயலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்ட இந்த எச்சக்கல ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள், விபச்சார ஊடகங்கள் தான். ஏன்னா மக்களே, ஒரு செய்தி உண்மையா பொய்யான்னு கூட தெரிஞ்சுக்காம அவனுடைய வியூஸுக்காகவும் பணத்துக்காகவும் கேவலமான வேலையை பார்த்த ஒரு சில எச்சக்கல ஊடகங்கள் கார் இடிச்சிருச்சுன்னு செய்தி போடுது. ஒரு புறம்போக்கு ஊடகம். அந்த புறம்போக்கு ஊடகத்துக்கு தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் மேல என்னதான் காண்டுன்னு தெரில. போய் எவன்ட்டையோ பேட்டி எடுத்து போறது, அரசியல் விமர்சகர்னு ஒரு புரோக்கர்கிட்ட, பாஜக ஆதரவாளர்கள்னு பல புரோக்கருங்கள்ட்ட. என்னது இது? ஏன் இவ்வளவு வன்மம்? இந்த விஷயத்த ஒரு 15 நாளா வச்சு உருட்டிட்டாங்க. இப்ப இந்த வீடியோவெல்லாம் பார்க்கும்போது இந்த எச்சக்கல ஊடகங்கள், இந்த அவதூறு பரப்புன எச்சக்கல ஊடகங்கள் எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவீங்க? தெளிவா தெரியுது, திட்டமிட்டு நடந்த இது ஒரு சதி, இது ஒரு திட்டமிட்ட சதி தான். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இப்ப இவன் போய் இவ்வளோ நாடகமானதை யாரும் கேள்வி கேட்கல. ஒருத்தரை போட்டு 10 பேர் அடிக்கிறாங்க, ஒரு வக்கீல போய் அடிச்சிட்டாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இப்ப இதே அண்ணன் திருமாவளவன் கார் மாதிரி நின்ன இந்த புறம்போக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சு நடத்துற எந்த தலைவர் முன்னாடியே போய் நிக்க முடியுமா இவன்? முடியுமா? முடியாது. அண்ணன் திருமாவளவன் வந்து எளிமையானவர், அவரை யார் வேணா போய் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அண்ணன் திருமாவளவன் பாத்தீங்கன்னா நீங்க போய் பக்கத்துல இன்னொரு போட்டோ எடுத்துக்கலாம், நீங்க அவர்கிட்ட பேசணும்னு நினைச்சா பேசலாம். அவ்வளவு ஒரு எளிமையான ஒரு தலைவருங்க. இவ்வளோ நடந்துமே அவர் காரை விட்டு இறங்கலன்னு சில பேர் பேசுறீங்க. இதே போல்தான் சுதாரிக்காமல் நின்று கொண்டிருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை கொன்றார்கள். சரி, அவரு இறங்கி வந்திருக்காரு. இந்த பண்ணாடை ஏதாவது பண்ணியிருந்தா அப்ப அண்ணன் திருமாவளவனுடைய பாதுகாப்பு இங்க என்ன அப்படின்னு எவனும் பேசல, எந்த எச்சக்கல ஊடகமும் பேசல. ஒரு 20 நொடி 20 நொடி 20 நொடி நடந்த ஒரு சம்பவத்தை புடிச்சுக்கிட்டு 15 நாளா விடுதலை சிறுத்தைகள் ரவுடிகள், அதுவும் இந்த நாம் தமிழர் பொறுக்கிகள் இருக்காங்க, ஊடக விபச்சாரிகள், நாம் தமிழர் பொறுக்கிகள், அண்ணன் திருமாவளவனை என்னென்ன பேசுறீங்க? ஏண்டா கூலிக்கு மாரடிக்கிற கும்பல்களா?
அண்ணன் திருமாவளவனை மயிருக்கு ஈடாவீங்களாடா நீங்க? ஏண்டா ஒரு கேமரா கிடைச்சா போதும், ஒரு யூடியூப் சேனல் கிடைச்சா போதும்னு அண்ணன் திருமாவளவன் மீது இந்த ஒரு உப்பு சப்பு இல்லாத விஷயத்தை வச்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த பொறுக்கிகள் பொறுக்கிகள் தான் அவங்க. என்ன கொள்கை கோட்பாடு, மசர் கோட்பாடு இருக்கு அவனுங்களுக்கு? ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் துட்டு வசூல் பண்றது, இதானடா அவங்க வேலை. திரள் நிதி திருடி தின்ற பண்ணாடாங்க தானடா நீங்க. நீங்க என்னடா விடுதலை சிறுத்தைகளை பத்தி பேசுறீங்க? புறம்போக்குகளா, புறம்போக்குகளா? இவனுங்க உண்மையிலே வந்து அந்த நபருக்கு வந்து ஆதரவா பேசுறதா இருந்தா உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு அண்ணன் கார் மீது மோதிருச்சு, திருமாவளவன் வந்து அடிக்க சொன்னாரு. அண்ணன் திருமாவளவன் இது வரைக்கும் யாரையும் அடி நீ சொன்னதே கிடையாது, சொன்னதே கிடையாது. கட்சியினுடைய கோட்பாடை எதிரியும் ஜனநாயகப்படுத்துன்றதுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொள்கையை எதிரியும் ஜனநாயகப்படுத்துன்னு தான் சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் மீது எந்த ஒரு மூளையும் இல்லாத அறிவும் இல்லாத நாம் தமிழர் கூமுட்டைகள் வந்து ஒரு சிலர் வந்து விமர்சிக்கிறார். அது அந்த சாட்டை துரைமுருகன் புரோக்கர் மாமா பைய, அவனை என்ன சொல்ல, அவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு இந்த மாமா பையில. உனக்கு வியூஸ் வேணும்னா போய் நீ யாருக்காவது சொம்படி. இப்ப அடுத்த சவுக்கு சங்கரா மாறிட்டு இருக்கான் சாட்டை. இப்ப இவ்வளவு நாள் பாத்தீங்கன்னா திமுக திட்டிட்டு இருந்தான். இப்ப சமீபமா விஜய் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு பொம்மை கூட போடுவாங்கல்ல, போய் விஜயை கடின்ற மாதிரி அவனை செய்வனை வச்சு விட்டாப்ல. இப்ப விஜயை பிடிச்சி கடிச்சிட்டு இருக்கான் இவன். இதுல நீ என்ன கொள்கை கோட்பாடு இருக்குது? ஏண்டா நீங்க எல்லாம் பேசுறீங்க, ஒண்ணு சில பேர் கூட தெரியாத யூடியூபர் எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. யூடியூபர் கட்சி தானே நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சியில விடுதலை சிறுத்தை கட்சி பேச அருகதையே கிடையாது. இந்த எலெக்ஷன்ல அடிச்சு விட்டுருவாங்க உங்களை. என்ன விஜய் பூரா வச்சு செஞ்சிருவார் உங்களை. அவ்வளவுதான், 8% உங்களுக்கு மாநில கட்சி அந்தஸ்து சுவாகாதான் போங்க. எனவே இன்னைக்கு இந்த சிசிடிவி ஃபுட்டேஜுக்கெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு கோவம் வருது. நம்ம இந்த சம்பவத்தை பத்தி நம்ம பேசல, நம்மளுடைய சேனல்லையும் நம்ம வீடியோ பேசல. ஏன்னா நம்மளும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காம பேசக்கூடாதுல்ல. அந்த வீடியோக்களை பார்க்கும்போதே எனக்கு தெரியுது ஏதோ தப்பா இருக்கு. எங்க ஒரு வாகனம் போகுது, அது முன்னாடி ஒரு வண்டி நிக்குது, அந்த வாகனத்துல மோதல ரைட் எடுக்கிறாங்க. சரி மோதுனதாவே இருக்கட்டுமே, வாகனத்துல மோதுனா ஒரு கட்சி தலைவர் வண்டியில இருக்கிறாரு, அது கூட தெரியாம நின்று முறைக்கிறதா? இது என்ன? இதை எவனுமே பேசல. இது எப்படி போய் அண்ணன் கார் முன்னாடி நீ நிப்பாட்டலான்னு எந்த பரதேசியும் பேசல. உடனே அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு, விசிக்கு வந்து ஒரு ரவுடி கட்சி, அதை தடை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த கூலிக்கு மாரடிக்கிற இந்த நாம் தமிழர் தம்பிகள் தும்பிகள் இவனுங்க 2 ரூபா ஊப்பிங்க, 2 ரூபா சங்கிங்க, இவனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. இப்ப இந்த புறம்போக்குகளை எல்லாம் வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வெளியில வந்திருக்கு. பார் கவுன்சிலுக்குள்ள நடந்தது.
எனவே தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவனுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கணும். இது எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கை. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்கள்ல மிகப்பெரிய ஒரு தலைவரா அண்ணன் திருமாவளவன் இருக்காரு. அவருக்கு நல்ல ஒரு பாதுகாப்பு தமிழக அரசு கொடுக்கணும். அதான் விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கை. மீண்டும் அடுத்த காலம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.